இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு அடுத்த மாதம் சில முக்கியமான திருப்பு முனைகள் இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று ஒரே நாளில் மட்டும் பதினாறு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். கொழும்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டதை அடுத்து அவருடைய ஆதரவாளர்கள் நடந்து கொண்ட விதம் கேலிகளுக்கும் அதேவேளை விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம் ஒன்றும் காத்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் தொடர்புடைய ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு இது சோதனை காலம். இப்பதான் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று கூட்டம் ஒன்றில் பேசும்போது சில பல முக்கியமான தகவல்களையும் சில எச்சரிக்கைகளையும் விடுத்திருக்கின்றார். என்னென்னு சொன்னா, அடுத்த மாசம் செப்டம்பர் மாசம் எந்தெந்த முன்னாள் ஜனாதிபதி மாரெல்லாம் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வமான இல்லங்களில் வசிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் வெளியேற்றப்படுவார்கள், அனைத்து இல்லங்களும் வந்து ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே அடுத்த மாசமும் மிகப்பெரிய பரபரப்பான செய்திகள் எல்லாம் இடம்பெறும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, குறிப்பிட்ட ஒரு ஜனாதிபதி வந்து அவருடைய பேரை குறிப்பிடல, பேரை குறிப்பிடாம சொல்லியிருக்கார், முப்பத்தி மூவாயிரம் சதுர அடி பரப்புள்ள ஒரு வீட்டுல வசிக்கிறாராம். நாங்களெல்லாம் வசிக்கிற சாதாரண வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு சதுர அடின்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும். முப்பத்தி மூவாயிரம் சதுர அடி பரப்புள்ள ஒரு வீட்டுல வந்து இந்த தொங்கலிருந்து அந்த தொங்கலுக்கு போறதுல விடிஞ்சிரும். அவ்வளோ பெரிய வீட்டுல வசிக்கிறாராம் ஒரு முன்னாள் ஜனாதிபதி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிட் காலத்துல வந்து கொரோனா காலத்துல வந்து நாற்பது கோடி ரூபாய் அரசாங்க நிதியிலிருந்து நாற்பது கோடி ரூபாய் எடுத்து அந்த வீட்டை வந்து புனரமைத்திருக்கின்றார்களாம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா அந்த நாற்பது கோடியும் யாருடைய காசு? பொதுமக்களுடைய காசு. இலங்கையில வாழ்ற மக்களுக்கு எத்தனையோ நலத்திட்டங்கள் செய்ய வேண்டியிருக்குது, எத்தனையோ புனரமைப்பு பணிகள், அபிவிருத்தி பணிகள் எத்தனையோ செய்ய வேண்டியிருக்குது, இருக்குத்தானே. எத்தனையோ இடங்கள்ல ரோட்டு போட வேண்டியிருக்குது. ஏன்னு சொன்னா ஒழுங்கான ரோட்டு கூட இல்லை. அப்படியான சந்தர்ப்பத்துல பொதுமக்களுக்கு சொந்தமான காசு நாற்பது கோடி ரூபாய் எடுத்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதும் வேற வேற திருத்த பணிகள் செய்தா எப்படி இருக்கும்? எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார், அவருக்கு அந்த வீடு தேவையில்லை, எனவே அடுத்த மாசம் வீட்டை விட்டு நாங்கள் வெளியேற்றுவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எனவே அடுத்த மாசம் இலங்கையில பெரிய பெரிய சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சட்டம் அனைவருக்கும் சமம் என்று சொல்லியிருக்கிறார். குற்றம் செய்த அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள், அது நடந்தே தீரும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாகவும் பிணையில் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாகவும் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா அவ சொல்லிக்கிறார் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நடந்த இதே சம்பவம் எதிர்காலத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் நடக்கும் என்று சொல்லி தான் எச்சரிக்கை செய்வதாக சொல்லியிருக்கின்றார். எந்த அடிப்படையில இதை சொல்றான்னு தெரியல. ஒருவேளை தாங்கள் ஆட்சி அமைத்தால், ஏதோ ஒரு காரணத்தால தாங்கள் ஆட்சி அமைத்தால் குற்றமே செய்யாட்டியும் கூட நாங்கள் பழி வாங்குவோம் என்று சொல்லி அதைத்தான் சொல்ல வாராவோ இன்னும் தெரியல. இருந்த போதிலும் கூட ரணில் விக்ரமசிங்கவுக்கு நடந்த இதே சம்பவம் எதிர்காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் நடக்கும் என்று சொல்லி ஹிருணிகா சொல்லியிருக்கிறார். அதே போல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னா, அரசாங்கம் வந்து எதிர்க்கட்சிகளை அழிப்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. இந்த மாதிரியான கைதுகள் வந்து எதிர்க்கட்சிகளை அழிப்பதற்காக செய்யப்படுகின்ற ஒரு சதி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனை என்று சொன்னா, இலங்கையில முதல்ல ஒரு உருப்படியான எதிர்க்கட்சி இருக்கா, ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி இருக்கா, அல்லது சஜித் பிரேமதாசா தான் ஒரு ஒழுங்கான எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி செயல்படுறாரா? இல்லையே. எனவே இலங்கையில இருக்கிற எதிர்க்கட்சிகளை வந்து அழிக்க முயற்சி செய்யணும் என்று சொன்னா எதிர்க்கட்சிகளே ஸ்ட்ராங்கா இல்லை. எனவே இல்லாத ஒரு கட்சியை வந்து அப்படி அழிக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட வேளையில் கொழும்பிலே அவருடைய ஆதரவாளர்கள் திரண்டு ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டார்கள். அந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டது ஒரு பக்கம் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது, இன்னொரு பக்கம் கேலி கிண்டல்களுக்கும் உள்ளாகி இருக்கிறது. உங்களோட காசைத்தானே கரியாக்கி போட்டார் என்று சொல்லி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போய் கொண்டிருக்கிறது. பிறகு நீங்களே ரோட்ல இறங்கி எங்கட காசை கரியாக்கினாலும் பரவாயில்லை, நாங்கள் ஏழைகளாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு வழியில்லாட்டியும் பரவாயில்லை, ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொன்னா உண்மையா ஒன்றுமே விளங்கல. என்ன நோக்கத்துக்காக ரோட்ல இறங்கி போராடினோம்னு சொல்லி. இது முதலாவது. ரெண்டாவது வந்து அதுல ஒரு சில ஆட்கள் வந்து சில பதாகைகள் ஏந்திருந்தவே அவைக்கு அடியும் தெரியாது நுனியும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதுல பாருங்க, ஒரு படம் ஒன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் தானே, அவரை பார்த்து கேள்விடுது ட்ரம்ப் ப்ளீஸ் ஹெல்ப் ரணில் என்று சொல்லி. அதாவது ட்ரம்ப் வந்து ஹெல்ப் பண்ணணுமாம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு என்று சொல்லி. தெரிஞ்சுதான் எழுதி பிடிச்சினமா தெரியாம எழுதி பிடிச்சினமான்னு தெரியல. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு காணொலியும் முடியும் போது முடியக்குள்ள கேலி சித்திரங்கள் சேர்த்துக் கொள்வோம். ஆனால் இன்றைக்கு வந்து கேலி சித்திரங்களே சேர்க்க தேவையில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு இந்த படங்கள் வந்து அவ்வளவு நகைச்சுவையாக இருக்குது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இலங்கையில் இருக்கிற பிரபலமான ஒரு செய்தி ஊடகம் ஒன்று, அந்த ஊடகம் வந்து பெரிய ஒரு கட் அவுட் ஒன்று வச்சிருக்குது. ரணில் விக்ரமசிங்க பெயிலில் வந்தா பிறகு ஐ ஆம் பேக் என்று சொல்லி பெரிய படம் ஒன்று போட்டு பெரிய பதாகை ஒன்று வச்சிருக்கணும். ரணில் விக்ரமசிங்க என்ற படத்தை போட்டுட்டு ஐ ஆம் பேக் என்று சொல்லி எங்க இருந்து அப்படி திரும்பி வந்திருக்கார்? ஏதாவது சாதனை செய்து போட்டு வந்தாரா? அல்லது வெளிநாட்டில் நடக்கிற ஒரு ஒலிம்பிக் போட்டியில கலந்து கொண்டு நாட்டுக்காக ஒலிம்பிக் போட்டியில ஓடி தங்க பதக்கத்தை வென்று கொண்டு வராரா? கட்நாயக்கால வந்து இறங்குறாரா? என்னண்டே உண்மையா விளங்கவே இல்லை. அதாவது இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு தானே, அந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போய் தன் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு எல்லாம் பொய் குற்றச்சாட்டு என்று சொல்லி அவர் நிரூபிச்சு நிரபராதியாக வெளியில வந்தா நெஞ்ச நிமித்தி கொண்டு வரலாம். எனக்கு மேல வைக்கப்பட்ட எல்லா குற்றச்சாட்டையும் நான் பொய் குற்றச்சாட்டு என்று சொல்லி நிரூபிச்சிட்டேன், நான் எந்த விதமான குற்றச்சாட்டும் செய்யல என்று சொல்லி நெஞ்ச நிமித்தி கொண்டு வந்தா அப்ப கட் அவுட் வைக்கலாம், அப்ப பெரிய பேனர் வைக்கலாம் ஐ ஆம் பேக் என்று சொல்லி. வந்தது பெயில்ல, அதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? அதுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகம் ஒன்றே இப்படி வந்து பேனர் வைக்க முடியும் என்று சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய சாதாரண தொண்டர்கள் இருக்கிறான் தானே, அவர்கள் வந்து ட்ரம்ப் ப்ளீஸ் ஹெல்ப் ரணில் என்று சொல்றதுல என்ன பிழை இருக்கு? கொழும்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமில்லாமல் அவருடைய மனைவி மற்றும் ஒரு சில உதவியாளர்கள் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி வரை அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவருடைய பேர் வந்து உதித் லியனகே. எதற்காக அவர் கைது செய்யப்பட்டார் என்று சொன்னா, அவருடைய மனைவியார் அனுராதபுரம் பகுதியில புதையல் தோண்டியிருக்கிறார். புதையல் தோண்டி அதுல அவ வந்து கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் போலீசால வந்து கைது செய்யப்பட்ட பிறகு இவர் என்ன செய்கிறார்? இவர் கொழும்புல இருக்கிற பிரதி போலீஸ் மா அதிபர் தானே, இவர் போன் பண்ணி அனுராதபுரம் போலீஸுக்கு வந்து விரட்டியிருக்கார். எதுக்காக என்னுடைய மனைவியை வந்து கைது செய்த நீங்கள் அவ விடுங்கோன்னு சொல்லி ஏதோ மிரட்டிப்பார் போல இருக்குது. எனவே இப்ப இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல இந்த மாதிரி மிரட்டலாமா, இந்த மாதிரி விரட்டலாமா? இல்ல, உடனே அவரை கைது செய்தாச்சு. உடனடியாக அவர் கைது செய்து இப்ப விளக்கமறியலில் அவர் அவருடைய மனைவி மற்றும் புதையல் தோண்டிய எல்லாரும் சேர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி வரை. எனவே நாட்டில் வந்து நிறைய பேர் பிடிபடுறது அவர்களுடைய மனைவிமாருக்கு உதவி செய்ய போய்த்தான் போல நடக்குது. ஏனென்று சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களும் மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு வூல்வர்ஹாம்ப்டனுக்கு வந்துதான் பிரச்சனைக்குள்ளாகி இப்ப வந்து கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரதி போலீஸ்மா அதிபரும் தன்னுடைய மனைவிக்காக தொலைபேசியில மிரட்ட போய் போலீஸை வந்து மிரட்ட போய் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் நேற்றைய நாளில் இடம்பெற்றன. நேற்று ஒரே நாளில் பதினாறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நான்கு, ஐந்து, ஆறு என்று சொல்லி ஒரே நாள்ல வந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று ஒரே நாள்லயே வந்து பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இதன் மூலம் இதுவரை காலமும் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளினுடைய எண்ணிக்கை மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஆறை தொட்டுள்ளது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு மருத்துவமனை, ஒரு ஹாஸ்பிட்டல். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அதி தீவிர சிகிச்சை பிரிவு ஐசியூ என்று சொல்லுவோம். அது வந்து கதவு இறுக்கி மூடப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ள யாரோ ஒரு நோயாளி ஒரு ஆள் இருக்காருன்னு வைங்களேன். அப்ப அந்த கதவு பூட்டப்பட்டிருந்தாலும் கீழே பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வயர் வருது. ஒரு வயர் கருப்பு வயர், மற்ற வயர் வந்து சிவப்பு வயர். இந்த கருப்பு சிவப்புன்னு சொல்லி ரெண்டு வயர் வெளியில வருது. வெளியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கார் ஒன்று நிக்குது. அந்த காரினுடைய பேட்டரியில இருந்து அந்த வயர் வந்து தொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஒரு கார் வந்து ஸ்டார்ட் ஆகாட்டி நாங்க என்ன செய்வோம், இன்னும் ஒரு காரை கொண்டு வந்து விட்டுட்டு அந்த காருக்கும் இந்த காருக்கும் ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுப்போம். ஏன்னு சொன்னா இந்த கார்ல இருக்கிற கரண்ட் எடுத்து அந்த காருக்கு போட்டு அந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த ரெண்டு வயர், கருப்பு வயர் சிவப்பு வயருக்களால கரண்ட் போய் அந்த ஐசியூல இருக்கிற யாருக்கோ ஒரு ஆளுக்கு வந்து கரண்ட் குடுபடுது. இந்த கார்ல எழுதப்பட்டிருக்கிறது ஒப்போசிஷன் என்று சொல்லி, அதாவது எதிர்கட்சி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஐசியூவில் இருப்பவருக்கு இப்ப எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மின்சாரம் ஏற்றுகிறார்கள், கரண்ட் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி மிக அழகாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.